அன்பார்ந்த நேயர்களே, சனி பகவான் ஒரு ராசிக்கு எல்லா நிலைகளிலும் கெடுதல் செய்ய மாட்டார். ஒரு சில நிலைகளில் சனி ரொம்ப நல்லதும் செய்வார். சனி எப்பொழுதும் முதலில் நல்லது செய்து பிறகுதான் தோஷ நிலைக்கு சென்று கஷ்டத்தை கொடுப்பார். பொதுவாக சனி மூன்று ஆறு பதினொன்னில் சஞ்சரிக்கும் காலத்தில் சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் எனும் அளவிற்கு சனி கொடுப்பார். அப்படி நல்லதை செய்யும் சனி பகவான் அடுத்து பெயர்ச்சியாகி நான்கு ஏழு பனிரெண்டு ஆகிய நிலைக்கு செல்லும் பொழுது மிகுந்த கஷ்டத்தை கொடுத்து வாழ்க்கைனா என்னன்னு நமக்கு புரிய வைப்பார். சனி போல் கொடுப்பாரும் இல்லை, சனி போல் கெடுப்பாரும் இல்லை. அப்படிப்பட்ட நீதிமான் தான் சனீஸ்வர பகவான். அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் வருகிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். அப்படி இடப்பெயர்ச்சி அடைவதனால் மூன்று ராசிக்காரர்கள் சனி பகவானிடம் மாட்டிக்கொள்ளப் போகிறார்கள். தனுசு ராசிக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் நடந்த சனி பெயர்ச்சியிலிருந்து சனி உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து வருகிறார். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பதில் நடைபெறும் சனி பெயர்ச்சியால் சனி உங்கள் ராசிக்கு நான்காம் வீடான மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். இதனால் உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டம் சனி ஆரம்பிக்கப் போகிறது. அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த சனி பெயர்ச்சியில் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து வந்த சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சில் அந்த நிலையிலிருந்து விலகி ஆறாம் வீட்டிலிருந்து விலகி ஏழாம் வீடு எனும் கண்டக சனியாக அமரப்போகிறார். கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலிருந்து மேஷராசிக்கு பதினொன்றாம் வீடு எனும் லாபசனியிலிருந்து வரும் சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சில் மேஷராசிக்கு பனிரெண்டாம் வீடு எனும் விரய சனியாகவும் ஏழரை சனியின் ஆரம்பமாகவும் மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவான் அமரப்போகிறார். ஆகவே இந்த சனி பெயர்ச்சியால் சனியிடம் மாட்டிக்கொள்ளப் போகும் ராசிக்காரர்கள் முதலாவதாக தனுசு ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் அமரப்போகிறார். இரண்டாவதாக கன்னி ராசிக்கு கண்டக சனியாக சனி பகவான் அமரப்போகிறார். மூன்றாவதாக மேஷராசி. மேஷராசிக்கு விரய சனியாகவும் ஏழரை சனியின் தொடக்கமாகவும் சனி பகவான் அமரப்போகிறார். இந்த மூன்று ராசிக்காரர்கள் மிகுந்த கவலைப்பட வேண்டாம். ஜோதிடத்தில் எல்லா கஷ்டங்களுக்கும் பரிகாரம் உள்ளது. கவலை வேண்டாம். நன்றி.